அங்கே விழுப்புரம் மக்கள் வந்து அப்படி கடலூர் மக்களோட விழுப்புரம் மக்கள் நிறைய பாராட்டு பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு டாக்டர் ராமமூர்த்தி அங்கே பணி செஞ்சிருக்காரு. விழுப்புரத்தில் எனக்கு தெரிஞ்ச அவர் அந்த ஐஏஎஸ், அதனால தான் அவர் பேச ஒரே ஒரு சார் சார் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சுங்க sir. Thank you sir. Thank you. Retirement and superannuation order இப்போ டிஸ்பேச் ஆயிடுச்சு. இது அஃபீஷியலாக தெரியும். இதை வந்து ரெண்டு கூடுதல் இயக்குனர் முன்னிலையில் நான் பிரிண்ட் அவுட் போட்டு தரேன். அவங்க கையால் வாங்குறதுக்கு எனக்கு பெருமையாக இருக்குது. அடுத்தது என்னோட சகோதரி வந்து முன்னாள் கூடுதல் இயக்குனராக இருந்தாலும் அவங்களும் கூடுதல் இயக்குனராக இருந்த காலகட்டங்களில் அவங்களும் என் சகோதரி மாதிரி தான் இருந்தாங்க. மூன்று கூடுதல் இயக்குநர்கள் வந்து எனக்கு செய்கிறதுக்கு அவங்க முன்னாடி பதவி உயர்வு வந்ததில் எனக்கு மிக்க பெருமையாக இருக்குது. இந்த பெருமையெல்லாம் ஹெட் ஆஃபீஸில் வந்து துறை இயக்குனர் செக்ரட்டரி அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க முன்னாடி எனக்கு வந்து பிரிண்ட் அவுட் போட்டு அவங்க கையால் வாங்கணும்னு முதல்ல இதை வந்து அந்த நேரம் நான் இந்த ஆறு மணி நெருங்கும் போது பாருங்க, எனக்கு டென்ஷன், இன்னைக்கு டென்ஷன் இல்லை, இன்னைக்கு ஒன்றும் டென்ஷனே கிடையாது. ஏன்னா எனக்கு ஆர்டர் நேற்றே ஆயிடுச்சு, அதை வெளியே சொல்லாமல் இருக்காங்க இதுன்றாங்க. ஏன்னா ஒரு ஒரு புரோட்டோகால் இருக்கு. இன்னைக்கு மத்தியானம் வரையும் ஒருத்தர் சொன்னாங்க, ஏங்க நான் சொல்லக்கூடாது, இன்னைக்கு மத்தியானம் வரையும் நீங்கள் ஏதாவது தப்பு செஞ்சால் ஆர்டர் கேன்சல் ஆயிடும், அதனால நாங்கள் வெளியிட மாட்டோம், ஆறு மணி வரைக்கும் வேணும்னு தான் வச்சிருப்போம் அப்படின்னாங்க. சரி ரைட்டு, ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன். அடுத்தது காலையிலேருந்து இன்னைக்கு என் கூடுதல் இயக்குனர் டாக்டர் நவநீத கிருஷ்ணன் அவர் வந்து டைரக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கி ப்ரோக்ராம் சார்ட் போட்டு இங்கே கடலூர் மாவட்டத்துக்கு வந்து நாலு காம்பனண்ட் செய்யணும் அப்படின்னாங்க. நான் டியூட்டி போட்டு எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தேன். அவர் கூட பதினோரு மணி வரைக்கும் இன்றைக்கும் வேலை செஞ்சோம். எல்லா இடத்துலையும் அவர் சொன்ன இடம் பார்த்துட்டோம். அவர் இப்போ சிதம்பரம் போகணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருந்தார். நானும் இழுத்து பிடிச்சி, சார் உங்கள் கையால் நான் ஆர்டர் சார், அதாவது எனக்கு சார் தான், ஆனால் வந்து வகுப்பு தோழர் எல்லாமே ஒரே வயது, அதெல்லாம் இருந்தால் கூட ஒரு பதவியில் வந்து அவங்க உயர் பதவியில் இருக்காங்க. அவங்க அவங்க கையால் ஆர்டர் வாங்கணும், நீங்கள் இருங்க சார், இருங்க, சிதம்பரம் போயிடாதீங்கன்னு அவர் இழுத்து பிடிச்சி உட்கார வச்சிருக்கேன். நீ முடிஞ்சால் நைட்டே தங்க கூட வச்சுருவேன். ஏன்னா அந்த அளவு ஒரு நேசம் பாசத்தோட அங்கேருந்து வந்திருக்காங்க. அடுத்தது பக்கத்தில் டாக்டர் சுரேஷ் கிறிஸ்டோபர், அவர் வந்து செல்லமாக வெங்கடேசன் கிறிஸ்டோபர்னு கூப்பிடுவாப்புல. எனக்கு சுரேஷ் தான் பேர் தெரியும், கிறிஸ்டோபர் கிறிஸ்டோபர்னு சொல்லிட்டு இருப்பாப்புல. சுரேஷ் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்கூல்மேட்டு.
டென்த் ஸ்டாண்டர்டில் சென்ட் மேரி ஸ்கூலில் நாங்கள் படித்தோம். அப்போ டென்த்தில் வந்து நான் ஃபஸ்ட் ரேங்க்கு ஸ்கூலில் டென்த்தில். அந்த நேரத்தில் இவரும் கூட தான் படிச்சுட்டு இருந்தார். அவர் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருப்பார், ரொம்ப சேட்டைக்காரராக இருப்பார். ஐயோ இவர் என் ஃப்ரெண்டா அப்படின்னு காலேஜில் ஐயோ இவர் ரொம்ப சேட்டை பண்ணுவார் இது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வந்தால் அவர் அணுகுமுறை முதல் நாளே வந்து அப்படியே கட்டி பிடிச்சவர் தான். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தோளோட தோளாக நின்று எனக்கு தோழமை பண்ணி எல்லாம் பண்ணார். இதில் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் என்னென்னா, அவர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணி கடலூர் வந்துட்டார். சிரிக்கிறாங்க. லவ் பண்ணாரு, ஆனால் யாருன்னு தெரியல. அவர் வந்து பல பெண்கள்கிட்ட பேசிட்டு இருப்பார். ஆனால் அதில் நான் ஐயோ அவர் யார்கிட்ட பேசி யாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் சத்தியமாக நான் இவங்க தானே கெஸ் பண்ணவே முடியல. நான் பல பெண்கள்கிட்ட அவர் பேசியிருப்பார், என் கிளாஸ்மேட்டும் பேசுவார், நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். சரி ரைட்டு யார் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னேன். சென்னையிலேருந்து வந்துட்டு ராணிப்பேட்டையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ராணிப்பேட்டை யூபிஎம், ரெண்டு பேரும் ராணிப்பேட்டை யூபிஎம்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. சென்னையிலேருந்து வந்துட்டார் கடலூருக்கு. நான் சிஎன் பாளையத்தில் வில்லேஜில் இருந்தேன். வில்லேஜில் வந்து ஒரு சின்ன சீட்டில் எழுதி எஸ்டர் ஷீலான்னு பேர் எழுதி கொடுத்தாரு. நான் இப்படி மடிச்சிருக்கு இந்த பேப்பரை வந்து பேப்பர் இப்படி மடித்து கொடுத்தாரு. இப்படி மடித்து கொடுத்து ஐயோ கடவுளே கடவுளே இப்படி பிரித்து பார்த்தேன். இங்கே எஸ்டர் இருந்தது, இங்கே ஷீலான்னு இருந்தது. ஓகே இன்னமும் மெட்ராஸ்லேருந்து வந்து ஏன்ட்ட நீங்கள் நண்பராக இருக்கீங்க, உங்கள்கிட்ட மட்டும் நான் லவ்வோட இதை சொல்கிறேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவரும் காலேஜில் எஸ்டர் ஷீலாவும் அவரும் சேர்ந்து நான் பேசினதை பார்த்ததே இல்லை. எப்போ பேசினாங்க, எப்போ லவ் பண்ணாங்க, எப்போ டிசைட் பண்ணாங்க, ப்ரப்போஸ் பண்ணாங்க, என்கிட்ட ஒவ்வொன்றும் சொல்லுவார், ஒவ்வொன்றுமே சொல்லுவார். சரி, அதில் என்ன ஒரு கலியுக கண்ணன் மாதிரி இருந்தார் காலேஜில். ஆனால் அவங்க இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க. அவங்க சொல்லும்போது அவர் ஒரு அதாவது ஒரு என்ன தெரியல, அவர்கிட்ட லேடிஸ் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், பேச்சில் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். இன்ன வரைக்கும் ஒரு அட்ராக்டிவாக மீட்டிங்கில் கூட ரெண்டு பேரும் தான். இப்போ டைரக்டர் வந்து இப்போ மூணு நாள் முன்னாடி நடந்த மீட்டிங்கில் ஃபஸ்ட்டு டாக்டர் நவநீத கிருஷ்ணன் இருபத்தி மூணு நிமிஷம் பேச சொன்னார். இருபத்தி மூணு நிமிஷம் பேசுனீங்க. அதுக்கப்புறம் டாக்டர் பாரிவேந்தன் வந்தார். அவரும் என் கிளாஸ்மேட் தான். அவர் ஒரு பன்னெண்டு நிமிஷம் பேசினார். அப்புறம் டாக்டர் சுரேஷ் கிறிஸ்டோபர் பேசினார். சுரேஷ் கிறிஸ்டோபர் பேசினார்னா ஹெட் ஆஃபீஸ் அதிரும். அதாவது ரஜினி படத்தில் இது அதிரும் அது மாதிரி அதிரும். அந்த அதிர்ச்சியை கொடுத்துட்டு வர்ற ஒரு கூடுதல் இப்போ கூடுதல் இயக்குனராக வந்ததுக்காக அவருக்கு பலத்த கரகோஷங்கள் வந்து கேட்டு முதல் கேம்ப் நம்ம இதுக்கு தான் வந்திருக்காரு. அவர் கூடுதல் இயக்குனர் சிஇஓ டிஎன்எல்டிஏ பதவி உயர்வு பெற்றவருக்கு கடலூர் மாவட்ட சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தது சொன்னாங்க, நான் கண்டிப்பாக வந்துடுறேன். அப்புறம் சரி கேட்டான், யாருன்னு சொன்னா பேர் சொன்னாங்க, சரி போயிட்டாங்க. ஆனால் பதினொரு மணிக்கு நீங்கள் பார்த்துட்டு போங்க, ஒரு மணிக்கு லஞ்ச் நீங்கள் வருவீங்க. உங்க உங்க இதில் வந்து எனக்கு தண்ணி கொடுத்தா கூட போதும் அப்படின்னு தண்ணி மட்டும் ஒன்றும் அவருக்கு கெட்டு போகாது. வச்சுட்டோம். அது இவ்வளோ நேரம் வச்சிருக்க முடியாது. ஆனாலும் இந்த நட்புக்காக வந்து அவர் டாக்டர் சுரேஷ் முத்துவர் வந்து வந்து இது பண்ணியிருக்காரு. பல முறைகளில் எனக்கு ஹெட் ஆஃபீஸோட கான்ஃபிடென்ஷியல்ஸ் நிறைய கான்ஃபிடென்ஷியல் உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். கான்ஃபிடென்ஷியலாக சொல்கிறேன், ஆனால் உங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அதை அவர் சொல்ல இது பண்ணியிருக்காரு. இப்போ நான் வந்து இந்த பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வர அவருக்கு சேதுபதி அவர் யாராவது எடுத்துட்டு வாங்க, இவங்க கையால் நான் ஆர்டர் வாங்கி நான் விரும்புகிறேன். இந்த ஆர்டர் எதுவுமே இருக்குது, பிரிண்ட் அவுட் எடுத்துருவான், நான் அவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். அடுத்து நன்றி உரை முடிஞ்ச அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் ஆர்டர் வந்துடும். நான் அதுவும் என்னோட உடல்நிலையை பற்றி நிறைய சொன்னாங்க. நான் வேலை செய்கிற வரைக்கும் தான் ஒரு டென்ஷனாக, அதாவது மனசுக்குள்ளே இருக்க டென்ஷன். ஆ ஆர்டர் வந்துருச்சு, நான் உங்கள் கையால் வாங்கிக்கிறேன். அந்த டென்ஷனை வந்து நான் வெளியே கா எனக்குள்ளே தான் தெரியும், வெளியில் தெரியாது. பேசுகிற எனக்கும் எதிராளிக்கு மட்டும்தான் அந்த டென்ஷன் புரியும். எப்பா ஜெய்சங்கர் இந்த வேலையை முடிக்கணும்பா, இந்த ராஜா அந்த வேலையை முடிக்கணும்பா, அந்த கோர்ட்டு கேஸ்பா அப்படின்னு ஒரு பதட்டமாக தான் சொல்லுவேன். ராஜா போய் கோர்ட்டு கேஸு பதினஞ்சாயிரம் பன்னெண்டாயிரம் செலவு பண்ணி முடிச்சுட்டு வந்துடுவார். ஆனால் அதுக்கப்புறம் அதை மனசுலேயே வச்சுக்க மாட்டேன், பூரா வெளியில் வருது, ஒன்றுமே ஃப்ரீயாகிடும். அதனால இப்போ என்னென்னா, போன மாதம் கூட எனக்கு ஹார்ட்டை பார்த்துட்டு டாக்டர் ஹார்ட் உங்களுக்கு வீக்காக இருக்குது, உங்களுக்கு நீங்கள் ஏஞ்சியோ எடுக்கணும், நீங்கள் கண்டிப்பாக ஸ்டண்ட் வைக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னாரு. என்னடா இப்படி சொல்லிட்டாருன்னு ஒரு நாள் மட்டும் கஷ்டப்பட்டேன். சரி போய் அட்மிட் ஆனேன். ஒன் மந்த் லீவ் போட்டேன். போன மாதம் தான் ஒன் மந்த் லீவ் போட்டு அங்கே ஏஞ்சியோ பார்த்தேன். ஏஞ்சியோ பார்க்கும்போது சார் உங்களுக்கு பிளாக்கு மேக்ஸிமம் இல்லை, பிலோ டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஸ்டண்ட் வைக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த இது மட்டும் பிளட்டு டய டயாலிஸ் டயாலி டைலூட்டர் பிளட் டைலூட்டர் மாதிரி ஒரு டேப்லெட்ஸை கொஞ்சம் மாற்றி கொடுத்தாங்க. டேப்லெட்ஸே உங்களுக்கு சரியாயிடும்ட்டாங்க. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம கவர்மெண்ட் பணியாக இருக்கட்டும், ப்ரைவேட் பணியாக இருக்கட்டும், பணியே இல்லாமல் இருக்கட்டும், எந்த பணி செஞ்சாலும் அந்த பணியில் கவனம் மட்டும் இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். அந்த பணியை முடிச்சா தூக்கி போட்டணும். அது எதுக்கு மனசுக்குள்ளேயே போட்டு உருட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு நமக்கு ஆயுசு காலம் நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதுக்கு நம்ம நல்லா இருக்கணும். இதுக்கு எதுக்கு நம்ம போய் ஏதாவது பண்ணிட்டு ஏன்பா உங்கள்கிட்ட சில கெட்ட பழக்கங்கள் இருக்கு, என்ன கெட்ட பழக்கங்கள் இருக்கு, அதெல்லாம் நான் வந்து இன்னைக்கு கூட ஆறு மணிக்கு செலிப்ரேஷனுக்கு நான் நியூ இயருக்கு பாண்டிச்சேரி போகிறேன்.
எனக்கு முடிஞ்சுன்னா நான் செலிப்ரேட் பண்ணிடுவேன். என்ன நமக்கு ஒன்றும் இல்லை, என்ன இருக்குது அந்த செலிப்ரேஷன் அதை காட்டிலும். அவங்க டாக்டர் கமலக்கண்ணன், டாக்டர் நடராஜன் எல்லாருமே எனக்கு நிறையா வந்து எனக்கு பிரச்சனைகள் வரும்போது கூட நின்று சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதனால நான் ரெண்டாவது இன்னிங்ஸும் செகண்ட் இன்னிங்ஸும் அதிலிருந்து மீண்டு வந்து நல்லா என்னோட மனநிலைமையை திடப்படுத்திட்டேன். இப்போ அந்த ரிட்டையர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் மனநிறைவோட பணிபுரிந்து இந்த கடலூர்லேருந்து ஓய்வு பெறுகிறேன். அடுத்து இந்த கடலூர் மாவட்டத்தில் வேலை செய்த அனைவருக்கும், முக்கியமாக ஏடி சொல்லிட்டேன். அடுத்து வெட் சர்ஜன்ஸு அவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. வெட் சர்ஜன்ஸு என்ன சொன்னாலும் அந்த பணியை செஞ்சுருவாங்க. அப்புறம் ஏடி கேடரில் அடுத்து டாக்டர். டாக்டர்னா நேராக காராமணிப்பத்துலேருந்து தொழுவூர் வரைக்கும் நான் தொண்ணூற்றி ரெண்டு டாக்டர் பேரை படித்து ஃபோன் நம்பர் பண்ணி காலைல ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணிடுவேன். சொன்ன உடனே செஞ்சுருவாங்க. நான் எந்த ஊருக்கு வெளியே போயிட்டு வந்தாலும் அந்த பெரம்பலூர் டோல்கேட்டை தாண்டினோடனே தொழுவூர் சுப்பிரமணியன் சொல்லிட்டு, அந்த சாப்பாடு வேணும், எனக்கு இது விருப்பமாக இருக்கு, எனக்கு செய்யுன்னா வாங்கி வச்சுட்டு என்னை கடலூர் அனுப்புவார். ஏன்னா வெளியூர் போனால் என்னால் நான்வெஜ் சாப்பிட முடியாது. கடலூர் வந்தால் நான்வெஜ் சாப்பிடுவேன். அவர்கிட்ட சொன்ன உடனே அதை வாங்கி கொடுத்துருவார். அதே மாதிரி ஆடு வாங்குறது ஒரு காலகட்டம் ஒருத்தர் சொன்னார், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டாக்டர் வெங்கடேசன் என் கிளாஸ்மேட் சொன்னார், ரொம்ப கஷ்டமான காலகட்டம் ஆடு மாடு வாங்குறது, பல கஷ்டங்கள் பட்டுட்டு இருந்தோம். அப்போ என்னன்னா போய் சந்தையில் போய் நான் தங்கணும்னா சந்தையில் போய் தங்கிக்குவோம். அவர் சுப்பிரமணியம் இதை தான் இருக்கார், டாக்டர் சுப்பிரமணியம். அவர் பால் வளத்துறையில் அலுவலராக ப பதவியேற்றுக் கொண்டார். அவர் எனக்கு சந்தையிலே ரூம் போட்டு கொடுத்துருவார். ரூம் போட்டு அங்கேயே சந்தையில் கடைசி ஆடு வாங்குற வரைக்கும் இருப்பேன். நீ என்னடா பைத்தியக்காரன் குபேந்திரன் சொல்லுவாப்புல, கடலூர் ஏடியா இருந்தவர், நீ ஆடு வாங்கிட்டாங்களா, நீ பாட்டு வந்துட வேண்டியதானே. அவர் என்ன பண்ணுவார், கோளாரா அவரெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவார். இன்னொரு ஏடி என்ன பண்ணாங்க, போய் ஃபோட்டோ எடுத்து அஞ்சே அஞ்சு ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துடுவாங்க. அவங்க எவ்வளோ பிரச்சனை வந்துச்சுன்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. எனக்கு ஒரு வேலையை நூறு சதவீதம் முடிக்காமல் என்னால் வெளியே போகவே முடியாது. நூறு சதவீதம் முடித்தா தான். இப்போ எனக்கு வந்து நான் வேற ஒரு மண்டபம் புக் பண்ணியிருந்தேன். இந்த ஃபங்க்ஷன் எனக்கு சரியில்லை, ஆனால் இந்த மண்டபம் பார்த்தேன், சார் இன்னும் ரேட் அதிகம், ஆனால் இது பண்ணிடலாம்னு எனக்கு முப்பத்தேழு ஆண்டுகள் எனக்காக உழைத்த அனைவருக்காகவும் இந்த மண்டபத்தை நான் புக் பண்ணேன். ஏன்னா ரிட்டர்னில் போகும்போது எல்லாரும் பஸ்ஸை விட்டு இறங்கணுமா, பக்கத்துலேயே வந்துடணும். அவங்க அவங்கள அந்த சுமையை அவங்க மேலே ஏற்றக்கூடாது. இப்போ மேக்ஸிமம் வந்துட்டாங்க. இன்னைக்கு மட்டும் வருகை புரிந்தவர்கள், அதாவது இந்த சேர் சில இது காலியாக இருக்குன்னு நினைக்கக்கூடாது. இன்னைக்கு மட்டும் வருகை புரிந்தவர்கள் முந்நூற்றி எழுபது பேர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மட்டும். ஏன்னா சாப்பிட்டவங்க எல்லாம் கணக்கு, இன்னும் சாப்பிடாதவங்க அந்த அந்த டாக்டர் நிறைய சாப்பிடாதவங்க நிறைய.
பேர் வந்தாங்க. கிட்டத்தட்ட நானூறு பேர் அளவுக்கு. நான் எஸ்டிமேட் போட்டது இரநூத்தம்பது ப்ளஸ் ஐம்பது வெஜ்ஜு முந்நூறு, ஆனால் வந்தது முந்நூற்றி எழுபது. ஆனால் ஃபுட்டை தீர்ந்து போச்சு தீர்ந்து போச்சு ஃபுட்டு வச்சிருந்ததும் கெட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால என் நண்பர் சுரேஷ்க்கு ஃபுட்டு கொடுக்கணும்னா அவரோட விருப்பப்படி கடலூரோட குடி தண்ணீர் மட்டும் கொடுக்க முடிஞ்சது. ஆமாம், இது வந்து எனக்கு கடலூர் மாவட்டத்தில் கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம். ரெண்டாவது டாக்டர் மட்டும் இல்லை, டாக்டரோட ஃப்ரெண்டு எனக்கு டாக்டர் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. உதாரணத்துக்கு அவர் கணேஷ்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எங்களுக்கு கருத்து. அடுத்து ஜவஹர்னு ஒருத்தர் இருக்கார். அதாவது இவங்க எங்கள் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பண்ருட்டில் டாக்டர் நவநீதன், நவநீத கிருஷ்ணன், நவீன், அது மாதிரி அருள்ன்ற ஒரு டாக்டரு. டாக்டர்ஸோட ஃப்ரெண்டு நம்ம டாக்டர் ஆக்கிட்டு எனக்கு நட்பு வட்டாரம் ரொம்ப விரும்பி அந்த நட்பு வட்டாரம், அந்த நட்பு வட்டாரத்தில் இருக்கணும்னு விரும்புகிறேன். இதே படிதான் என்னோட பையனும் அவனும் ரெண்டு ஃப்ரெண்டு தான் அலைவான். அவன் வந்து வீட்டில் சொல்லிடுறாங்க, நீ குடும்பத்தை விட்டுட்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு அலையிட்டு இருக்கிற, அவனை கல்யாணத்தை பண்ணாதான் அது சரிப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனாலும் கல்யாணம் பண்ண அந்த பொண்ணையும் கூட்டிட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறான். அந்த பொண்ணும் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதுதான் ரொம்ப ஒரு அதாவது ஒருத்தங்க மனநலமாக வந்து அவங்க வளர்ப்பு முறை தான். தாய் தகப்பன் வளர்ப்பு முறை. எப்பா நீ நல்ல முறையில் பேசு, நல்ல முறையில் பழகு, எப்பா பக்கத்து வீட்டில் சேராத, அவன் சரியில்லை, அவன் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது குழந்தைகளுக்கு விஷம் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி. ஃப்ரீயாக பழகு அப்படின்றது, என்ன படிப்பு வேணுமோ படிச்சுக்க அப்படின்றது. அடுத்தது நம்ம குடும்பத்தை பற்றி பேசுறதுன்னா துணைவியார் அருமையான துணைவியார் வந்தாங்க. அவங்க வந்ததுலேருந்து நம்ம வாழ்க்கை வந்து மேன்மேலும் முன்னேறி வந்தது. ஆனால் அவங்க செய்கிற சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சமயத்தில். ஆனால் வந்து அவங்க செஞ்ச சர்வீஸ் வந்து குடும்பத்துக்காக உழைத்த உழைப்பு வந்து எங்கள் ரெண்டு பேரும், என்னையும் என் பையனையும் மே- மேம்படுத்தி வந்து செஞ்சு விட்டதுனால அவங்கள பல நேரங்களில் டெய்லி ஒரு பத்து தடவையாவது மன்னிச்சிருக்கேன், பத்து தடவை மன்னிச்சிருக்கேன். அதில் அந்த இவர் சொன்ன மாதிரி ஒரு ப- ஒரு இதில் வந்து ஆர்கே செல்வமணி ஒய்ஃப்ட்ட சொல்லுவாங்க, ஒய்ஃப்ட்ட வந்து அவங்க திட்டினா வாங்கிக்கணும். அதே மாதிரி ஒய்ஃபுக்கு மன்னிக்க தெரியணும், ஒய்ஃபை மன்னிக்க தெரியணும். ரோஜா ரொம்ப ஷ்ரூடு, இவர் காம். ஆனால் வந்து ஒய்ஃபை மன்னிக்க தெரிஞ்சவர். ஒய்ஃப் ஏன்னா ஒய்ஃபால தான் நம்ம மேல மேலே வந்தோம். ரோஜா மேலே வந்தார். அது மாதிரி ஒய்ஃபால் மேலே வந்ததில் நானும் ஒரு ஆளுன்னு நான் சொல்ல முடியும்.
அடுத்து சன்னு வந்து அவர் சாஸ்திராவில் வந்து சேர்த்து விட்டோம். ஒன்றுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஏஆர் ஒன்று. இவருக்காகவே நான் கடலூர் ஏஆர் ஒன் ஸ்கூலில் போகக்கூடாதுன்னு, நான் வேறு ஊருக்கு போகக்கூடாதுன்னு கடலூரில் ஏஆர் ஒன்லேயே தான் படிப்பேன்னு ஏஆர் ஒன்லேயே படித்தான். நாங்கள் அந்த ஸ்கூலை விடக்கூடாதுன்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க. நிக்சன் கூட சொல்லுவான், உங்கள் முதலியார் ஸ்கூலில் படிக்க வச்சு. முதலியார் ஸ்கூல்னால் ஒன்றும் இல்லை, அந்த ஸ்கூல் வந்து டொனேஷன் வாங்காத ஸ்கூல் கடலூரில். இப்போ எவ்வளோ ஸ்கூலுக்கு செலவாகுது பையனுக்கு ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஃபீஸு எழுநூறு ரூபா, ஆயிரம் ரூபாய் இவ்வளோ தான் இருக்கு. அவன் மெரிட்டில் தான் போவேன் மனசு அங்கேயே வச்சிட்டான். ப்ளஸ் டூ வந்து ராசிபுரத்தில் போட்டது. அப்புறம் வந்து அடுத்து காலேஜ் சேரும்போது நான் மெரிட்டில் தான் போவேன்னு சொல்லிட்டு அவர் அண்ணன் டாக்டர் ராமமூர்த்தி வந்து உங்கள் பையனுக்கு ஒரு சீட்டு இருக்குங்க, நீ நிச்சயமாக போங்க அப்படின்னாரு. அவருக்கு அவர் சொன்ன வார்த்தைகள், அவரோட வாழ்த்துக்கள் எல்லாம் பழிச்சு சாஸ்திராவில் ஒரு சீட்டு கிடைச்சது. அது அதுக்காக நான் டாக்டர் ராமமூர்த்தி அவர்களை வணங்குகிறேன். அந்த வாழ்க்கை எங்களுக்கு கிடைச்ச அந்த கிஃப்ட்டு அன்னைக்கு மட்டும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்ததுன்னா வேற மாதிரி ஆயிடும். அடுத்து கமலக்கண்ணன் வாங்க கார் எடுத்துட்டு வந்துட்டேன், வாங்க போகலாம் அப்படின்னு கமலக்கண்ணன் ஒரு அம்பாசிடர் கார் எடுத்துட்டு வந்தார். அவரும் நானும் போனோம் வடலூருக்கு. வடலூரில் போய் நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டா தூக்கம் வந்துருச்சு. என்ன நம்ம இவ்வளோ பெருசு பெருசாக கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி தூங்கிட்டே போனான். கவுன்சிலிங் ஹாலில் போனோம். கவுன்சிலிங் ஹாலில் போனால் எனக்கு அதுக்கு மேலே ரொம்ப கலக்கமாக இருந்தது. என்னடா இது ஒரு சீட் கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எலெக்ஷன் மாதிரி ரொம்ப பந்தாடிட்டு இருந்தப்போ கமலக்கண்ணன் வந்தார். நீங்கள்